அனைவருக்கும் வணக்கம். ஜேர்மனியில் கிராமத்தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு என்னன்னு சொன்னால், இந்த தேவையில்லாமல் கருத்துகள் எழுதுகின்ற அந்த அன்பான உறவுகளுக்கு தான் இந்த பதிவை நான் தர இருக்கின்றேன். நல்ல நல்ல பதிவுகளுக்கு நீங்கள் தேவையில்லாத கருத்துக்களை தருகிறீர்கள். அந்த அந்த உறவுகளுக்கும் வந்து ஒவ்வொரு திறமைகள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கு. ஆனால் அந்த திறமையை வந்து நீங்கள் சரியான வழியில வந்து அதை பயன்படுத்துகிறீர்கள் இல்லை. அதே மாதிரி நான் ஊரில் இருந்து வரும்போது எனக்கு இந்த விவசாயத்தை பற்றியோ நிறைய விடயங்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்த பின்பு என்னுடைய என்னுடைய முயற்சியால் நிறைய அனுபவ அனுபவங்கள் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அதில் பலனும் அடைந்திருக்கின்றேன். ஏனென்றால் அப்படியான விடயங்களை வந்து நீங்களும் இப்படியான விடயங்களில் வந்து அந்த நேரத்தை செலவழிக்காமல் நல்ல நல்ல விடயங்களுக்கு வந்து அதை அந்த அந்த விடயங்களை செலவழித்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் ஒரு நல்ல திறமசாலியாக வரக்கூடிய மாதிரி இருக்கும் என்று என்னுடைய கருத்து, என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளும் என்னுடைய கருத்தும் இருக்கின்றது. இத்தோடு இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராமத்தமிழோட அவன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.